வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட உண்மையான அன்பு, பாசம், அக்கறை இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம ஒருத்தவங்க உங்களை விட்டு விலகி பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்கள போய் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க காசுக்காக கூட நீங்க பிச்சை எடுக்கலாம், ஆனா அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் பிச்சை எடுத்தோம் அப்படின்னா அதை விட ஒரு கேவலம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. இங்க உங்களை மதிக்காத ஒரு இடத்துல போய் மறந்தும் கூட மன்னிப்பு கேட்காதீங்க. ஏன்னா அத கூட இங்க வந்து நடிப்புன்னு சொல்லி உங்களை பத்தி விமர்சனம் சொல்லக்கூடிய ஒரு சில மனுஷங்க உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு உலகம் இது. சோ இந்த இடத்துல மறந்தும் கூட உங்களை மதிக்காத இடத்துக்கு காலடி எடுத்து வைக்காதீங்க. மறந்தும் கூட உங்களை மதிக்காத இடத்துல போய் உங்களோட செருப்பை கூட கழட்டி விடாதீங்க. அதே மாதிரி இங்க குத்தி கிழிக்கிற முள்ளா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களா இருந்தாலும் சரி, அப்படி தூக்கி ஓரமா வச்சிருங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களை குத்தி குத்தி காயப்படுத்திக்கிட்டே தாங்க இருக்கும். அதே மாதிரி இங்க கடவுள் இருக்காரு பாத்தீங்களா? இந்த கடவுள் நமக்கு அழ கத்து கொடுத்திருக்கிறது எதுக்காக தெரியுமா? உங்களுடைய துன்பத்துல உங்களுக்கு யாரும் கூட இல்ல அப்படின்னாலும் நீங்க கவலையே படக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான். ஏன்னா நாம அழும்போது நம்மளுடைய கண்கள் நமக்காக கண்ணீர் வடிக்கும், நம்மளுடைய கைகள் நமக்காக தொடச்சு விடும். சோ இந்த இடத்துல யாரும் நமக்காக வருவாங்க அப்படின்லாம் நீங்க ஏங்காதீங்க. உங்களுடைய கஷ்டங்களை நீங்க மட்டும்தான் சரி பண்ண முடியும். அதனால ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க யாருக்காக வருத்தப்படுறீங்க, யாருக்காக அழுகுறீங்க, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்க கண்ணீரை வந்து சிந்துங்க. ஏன்னா அது வேல்யூ இல்லாத ஒருத்தவங்களுக்காக நம்ம அந்த கண்ணீரை சிந்துறது ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. அதை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இங்க மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு, இந்த நாலு விஷயத்தையும் யார் ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிக்கிறானோ அவன் வீழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி இந்த நாலு விஷயத்தையும் அனுபவிக்காம யாரும் இங்க வாழ்ந்ததாவும் சரித்திரமே கிடையாதுங்க. உங்களை விட்டு விலக நினைப்பாங்க பாத்தீங்களா ஒரு சில உறவுகள், அவங்கள முழு மனசோட கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பிச்சு வச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா விடாப்புடியா ஒருத்தவங்களை புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு உங்களுடைய அன்பு எனக்கு வேணும், பாசம் எனக்கு வேணும் அப்படின்லாம் நீங்க கேக்குறதுனால அங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. அதனால உங்களுக்கு என்ன வரும்னா மனசுல வலிகள் தான் அதிகமாகுமே தவிர அந்த இடத்துல உங்களுடைய காயத்துக்கு எந்த மருந்தும் கிடைக்காதுங்க. நீங்க அடுத்தவங்களை நேசிக்கிறீங்க பாத்தீங்களா, அடுத்தவங்களை நேசிக்கிறது, அவங்களுக்கு பாசம் வைக்கிறது, அதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. ஆனா உருகி உருகி உயிரை கொடுக்கிற அளவுக்கு யார் மேலையும் பாசம் வச்சிடாதீங்க. ஏன்னா கடைசியில அவங்க உங்ககிட்ட பேசாம போயிட்டாங்கன்னா அந்த நிமிஷம் அதுவே உங்களோட உயிரையே குடிச்சிரும். அதனால யார் மேல பாசம் வைக்கிறதா இருந்தாலும் யோசிச்சு அதுக்கப்புறமா பாசம் வைங்க. இங்க ஒரு சில உறவுகள் இருக்காங்க, மனசுல உறுத்தலோட அவங்க கூட வாழ்றதை விட நல்ல நினைவுகளோட பிரிஞ்சிடுறதே மேல் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் கரெக்ட். சோ எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு உறுத்தலா ஒரு சில விஷயங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதை விட நல்ல நினைவுகளோட அவங்கள விட்டு விலகி வந்துடுறது நல்லது. அதை தான் நான் சொல்றேன். அதே மாதிரி நம்மள புரிஞ்சுக்காத இடத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க போய் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறத விட இவங்க இப்படிதான், இவங்களோட கேரக்டர் இப்படிதான்னு சொல்லி நீ என்ன சொல்றியோ சொல்லு அப்படின்னு சொல்லி நாம அமைதியா வந்துடுறதுதான் அந்த இடத்துல நமக்கு நல்லதுங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு. அவங்க கிட்ட போய் நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் நீங்க சொல்றத அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி இருக்க மனுஷங்க கிட்ட நீங்க அமைதியா சிரிச்சுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நாம குறைச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கையில நமக்கு நிம்மதியும் நமக்கு மன அமைதியும் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால ஒரு எதிர்பார்ப்புகள் ஒருத்தவங்க மேல வைக்கிறீங்க அப்படின்னா அனாவசியமா யார் மேலையுமே தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வைக்காதீங்க. உங்க மேல மட்டும் நீங்க எதிர்பார்ப்ப வைங்க, கண்டிப்பா அதுதான் உங்களுக்கு நடக்கும். அடுத்தவங்க மேல நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடக்குமா அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறிதான். நீங்க புரிதல் இல்லாத உறவுகளோட நீங்க பயணிக்காதீங்க. ஏன்னா அந்த பயணம் எங்க போய் நிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிரிவு அப்படிங்கிற ஒரு நிறுத்தத்துல வந்து நின்னுடும். சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. இங்க நம்ம மேல அன்பா இருக்கிறவங்க கிட்ட நீங்க இறங்கி போறது எந்த அளவுக்கு தப்பு கிடையாதோ அதே மாதிரி உங்களுடைய அன்பை பாசத்தை புரிஞ்சுக்காத ஒருத்தவங்களை விட்டு நீங்க பிரிஞ்சு போறதும் தப்பே கிடையாதுங்க. உயிரோட இருக்கும் போதே உங்களை நடைப்பிணமா வாழ கத்து கொடுத்திருப்பாங்க ஒரு சில உறவுகள். ஒரு நாளும் அந்த உறவுகளை மட்டும் திரும்பி கூட பாத்துறாதீங்க. இங்க எவ்வளவுதான் உறவுகளுக்காக நம்ம அனுசரிச்சு அனுசரிச்சு வாழ்க்கையை ஓட்டிட்டு போனாலும் ஒரு சில நேரத்துல நமக்காகவும் நாம வாழ்ந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சூழலை நம்ம கூட இருக்கிற ஒரு சில உறவுகள் நமக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்க விட்டு கொடுங்க உங்களுடைய வாழ்க்கையில, தப்பு கிடையாதுங்க. ஆனா உங்களை மதிக்கல அப்படின்னா விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா நமக்கு உறவுகள் முக்கியம்தான், அதை விட தன்மானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.